Hello everyone. So Tamil பாடப்பகுதியில் TNPSCக்கு குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு தேவையான முக்கிய வினாக்கள் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். 6ஆம் வகுப்பு முதல் பருவம். தமிழை பல விதங்களில் போற்றியவர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாரதிதாசன் தமிழுக்கு என்னென்ன பெயர் கூறுகிறார்? அமுது, நிலவு, மனம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். புரட்சிக்கவி என்றும் பாவேந்தர் என்றும் போற்றப்படுபவர் பாரதிதாசன். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் பாரதிதாசன். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். இதில் சமூகம் என்பது மக்கள் குழு. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். சேர்த்து எழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். பிரித்து எழுதுக. அமுதென்று அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். பொறுத்துக. விளைவுக்கு இந்த சைடு வந்து ஒரு செட் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் இது கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஆன்சர்ஸ் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்கு. ஸோ விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான். தமிழ் கும்மி பாடல்களின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். ஊழி பல நூறு கண்டதுவாம். இதில் ஊழி என்பது நீண்டதொரு காலப்பகுதி. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். பாவலரேறு என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். மாணிக்கம் என்ற இயற்பெயரை உடையவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். 8 தொகுதிகளாக வெளிவந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? கனிச்சாறு. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம்.
தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற பாடலை பாடியவர் வாணிதாசன். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. பிரித்தெழுதுக. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். சாரி, பிரித்தெழுதுக. சேர்த்தெழுதுக. பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக உள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. தமிழ் என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். தமிழன் என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? அப்பர் தேவாரம். தமிழன் கிளவியும் அதனோ ரற்றே என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். சீர்மை என்பது ஒழுங்கு. அக்ரிணையின் வேறு பெயர் உயர்வு அல்லாத திணை. பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பூவின் 7 நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். மா என்னும் சொல் குறிக்கும் ஏதேனும் 4 பொருள் தருக. மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அளவு, வயல், அறிவு, அழைத்தல், மேன்மை, வண்டு. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றன உரைநடை வடிவங்கள். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அவை எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்.
தமிழ் எண்களில் எழுதவும். ஸோ திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள்? 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் உடையது. ஸோ அதுக்கான தமிழ் எழுத்துக்கள் வந்து பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. 5க்கான தமிழ் எழுத்து அந்த ரூ மாதிரி இருக்கும், அதுதான். பொறுத்துக. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் வாழ்வை நல்வழிப்படுத்தும். அடுத்ததும் பொறுத்துக தான். நெல் வரகு தாள், மல்லி தழை, கமுகு கூந்தல், கரும்பு நாணல் தோகை. உழவன் என்ற சொல் இடம்பெற்ற நூல் நற்றிணை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்ற நூல் பதிற்றுப்பத்து. மீன் முதலை பாம்பு என்ற சொல் இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும் என்று பாடியவர் அறிவுமதி. தொன்மை என்ற சொல்லின் பொருள் பழமை. பிரித்தெழுதுக. இடப்புறம் இடது கூட்டல் புறம். சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. சேர்த்தெழுதுக. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று பாடியவர் ஔவையார். ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் பதிற்றுப்பத்து. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழினி என கூறும் நூல் கார் 40. தினையளவு போதாச் சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என கூறியவர் கபிலர். சுறாமீன் தாக்கிய செய்தியை கோட்சுரா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என கூறும் நூல் நற்றிணை. இஸ்ரோவின் தலைவர் சோமநாத். ஒருமுறை கண் இமைக்கவோ ஒருமுறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு மாத்திரை. குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. கம்பர் என்ற பெயரின் மாத்திரை அளவு 3 மாத்திரை. ஓரெழுத்து ஒரு சொல்.
2 மாத்திரை. கலைச்சொல்லறிக. வாய்ஸ் சர்ச் குரல் தேடல். டச் ஸ்கிரீன் தொடுதிரை. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகளின் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பொருள் தருக. மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். கதிரவன் ஞாயிறு. தார் மாலை. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். பிரித்தெழுதுக. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. சேர்த்து எழுதுக. கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். அவன் கூட்டல் அலி போல் அவன் அலி போல். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் கூறும் செய்தி பறவைகள் வடதிசை வரும் செய்தி. கூடு கட்டி வாழும் பறவை சிட்டுக்குருவி. துருவப்பகுதியில் வாழ முடியாத பறவை சிட்டுக்குருவி. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் சலீம் அலி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இந்நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. முதல் எழுத்துக்கள் 30.
சார்பெழுத்துக்கள் 10 வகைகளாகும். நுட்பமான ஒலிப்பு முறையை பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து ஆயுத எழுத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு. முத்து. ஔடதம் என்பதன் பொருள் மருந்து. எதிர்ச்சொல் தருக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடியவர் பாரதியார். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்புரோவ் என்பவரை வென்ற மீத்திறன் கணினி டீப் ப்ளூ. சோஃபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டம் வழங்கிய சபை ஐநா நாடுகள் சபை. எந்த நூலை தற்போது கற்றபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக அப்துல் கலாம் அவர்கள் கூறுகிறார்? லிலியன் வாட்சன், விளக்குகள் பல தந்த ஒளி. யா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் மொழி முதலில் வரும்? 6. கூற்று சரியா தவறா என கூறுக. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வரும். தவறு. சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவது இல்லை. சரி. உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். சரி. அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். சரி. தேசிய அறிவியல் நாள் 28 பிப்ரவரி. கலைச்சொல் தருக. மெடிசின் ஔடதம், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. அப்துல் கலாமின் சுயசரிதை நூல் அகினி சிறகுகள். அகரவரிசையில் எழுதுக. கௌதாரி, கிழக்கு, கைகள், கெண்டை. கிழக்கு, கெண்டை, கைதுகள், கௌதாரி. இதுதான் அகரவரிசைப்படி எழுதக்கூடிய ஆன்சர். நன்றி.